திருப்பாடல் 48 ஆண்டவராகிய கடவுள் தன்னுடைய நகரை உயரத்தில் தாங்கி இருக்கிறார் அப்படின்னு வாசிக்கின்றோம். இந்த நகர் எங்கே இருக்கிறது? பதிலை மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரம் 14வது வசனம் நமக்கு கொடுக்கிறது. அங்கே இயேசு ஆண்டவர் தாமே நீ மலை மேல் இருக்கக்கூடிய நகர் அப்படின்னு உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார். சரி, ஆண்டவராகிய கடவுள் நம்மை உயரத்தில் வைத்திருப்பதற்கு என்ன காரணம்? அதற்கான பதிலை ரோமருக்கு எழுதிய கடிதம் 8வது அதிகாரம் 11வது வசனம் நமக்கு புரிய வைக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மரணத்திலிருந்து உயிர்த்தெழ செய்த அதே ஆவியின் வல்லமை நமக்குள்ளும் வாசம் பண்ணுவதுதான் அதற்கான காரணமாகும். ஆண்டவர் நம்மை கீழாக அல்ல, மேலாக வாழும்படி அழைக்கின்றார். வாலாக அல்ல, தலையாக உயரும்படி அழைக்கின்றார். ஆண்டவரே பிரியப்படும் போது நாம் மாத்திரம் எதற்காக நம்மை கீழாக நினைத்துக் கொள்ள வேண்டும்? நம்முடைய தோல்வியோ, நம்முடைய வியாதியோ, நம்முடைய பிரச்சனைகளோ, கடன் தொல்லைகளோ, குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களோ நம்மை கீழாக்க முடியாது. ஏனென்றால் பிறப்பிலிருந்தே நாம் மேலான தெய்வத்தின் பிள்ளைகள். ஆகவே இதுவரை எவையெல்லாம் உங்களை கீழாக இழுத்தனவோ அவற்றையெல்லாம் ஆண்டவரது கரத்தில் ஒப்பு கொடுத்து விட்டு வாருங்கள், மேலான வாழ்க்கை வாழ்ந்து சிகரங்களை உயரங்களாக தொட்டுக் கொள்ளலாம். ஆமென்.